அந்த மொபைல்.
நீ லிண்டாவோட பழைய நம்பருக்கு கூப்பிடு. அது கண்டிப்பா அன்வர் கிட்ட தான் இருக்கணும். I am sure. Is it ringing?
No, it's out of range.
அவன் கண்டிப்பா கூப்பிடுவான், இல்ல மெசேஜ் அதை அனுப்புவான். Anyway, this will be the last. Who's that?
அங்கிளோட call.
வேண்டாம், எடுக்காத. போனை சைலண்ட் மோட்ல வை. Bravo calling Robo.
See, I got the message. This is Linda's old number.
Angel boat, fishing harbour, very important matter. நான் சொன்னேன்ல அவன் கான்டாக்ட் பண்ணுவான்னு. சரி, நீ அந்த ஹார்பருக்கு போ. என்ன அந்த இம்பார்ட்டன்ட் மேட்டர்னு தெரிஞ்சிட்டு வா.
நானா?
எஸ், நத்திங் will happen. நீ தைரியமா போயிட்டு வா, நான் உன் கூட இருக்கேன். இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கணும். Control calling.
ஏய் ஒண்ணு நாங்க பிடிக்க மாட்டோம் நினைச்சியா?
சார், சார்,
ஏத்தியா வண்டியில உங்களுக்கு வா போகல.
சார், என்ன சார் நீங்க? Sir please.
புடிச்சிட்டோம்.
பேர் ஏஞ்சல், மறந்துடாத. நான் உன் கூட இருக்கேன், தைரியமா போ.
ஓகே.
இங்க இருந்து போயிடு. அந்த ராபர்ட் உன்னை கொன்னுடுவான்.
எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்ஸையும் நான் ஐஜிக்கு அனுப்பி வச்சிட்டேன். ஒருவேளை நீங்க கோர்ட்ல இருந்து விடுதலை ஆகலாம். ஏன்னா நீங்க தான் கொலை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்ட நூர்தீன் அகமது ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். அதோட அவனோட தலைக்கு அரசாங்கமே சன்மானம் தர்றதா வேற அறிவிச்சிருக்கு. உங்களோட உள் மனசு இன்னும் சீரியல் கில்லர் வேற ஒருத்தர் தான் நம்பிக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ப வைக்கிறதுக்காக நீங்களே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த கொலை சம்பவத்துல உங்களோட பங்கு என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஆனா நடந்ததோ வேற, அது நீங்க தெரிஞ்சுக்கணும். கவனமா கேளுங்க.
இவ்வளவு சீக்கிரத்துல நீ என்கிட்ட மாட்டுவன்னு எதிர்பார்க்கவே இல்லைல்ல?
அவ ஒரு பைத்தியம், கண்ணில் பாக்குறவங்களெல்லாம் கொன்னுடுவா. உன்னையும் கொன்னுட போறா. இங்க இருந்து தப்பிச்சு போயிடு, போயிடு.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை கொண்டவன் இவன் தான்.
சமீரா, தப்பிச்சு போயிடு.
நீ ஒண்ணும் பயப்படாத. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதுதான் சரியான treatment. Highly sadist and psycho.
Cobra 1 calling.
நாங்க ரெடியா இருக்கோம் மேடம்.
ஓவர்.
நீங்க சொல்ற மாதிரியே செய்யறோம் மேடம்.
பயப்படாத, வா வா, மெதுவா வா.
R calling R.
Ranger answering over.
ஹார்பர்ல இருக்கிற போலீஸுங்களை உள்ள வர சொல்லட்டுமா? ஓவர்.
வேண்டாம் சார், இங்க வர்றது ரொம்ப ரிஸ்க். இவனை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும். அவனை சுத்தி நிறைய ஆளுங்க இருக்காங்க. Okay sir, over. Sameera Daniel, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கியா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நேர்லயோ இல்ல கேள்வியோ பட்டிருக்கியா? அட்லீஸ்ட் போட்டோலையாவது பார்த்திருக்கியா? பார்த்திருக்க சான்ஸ் இல்ல. ஆனா என் வாய்ஸ கேட்டிருப்ப. எஸ், என்னோட இந்த வாய்ஸ நீ கேட்டிருப்ப. ஆனா இப்படி இல்ல, ஒரு அப்பாவியோட குரலா. அகங்காரமும் ஆணவமும் இருக்கிற உன்னோட கண்ணுல என்னோட உருவமும் பணத்து முறையில ஆடிட்டு இருக்கிற உனக்கு என்னை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஃபோர்ஸை இங்கேயே நிற்க வைக்கட்டுமா? என்ன செய்யணும்? ஓவர்.
இப்போ அவன் உங்களை பார்த்துட்டானா அது சமீராக்கு ஆபத்து. அவன் போட்டுக்கு வெளியில வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். நீங்க முதல்ல அங்கிருந்து போயிடுங்க. ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தள்ளியே இருக்கிறது நல்லது.
ஃபோர்ஸ் எல்லாம் அந்த பக்கமா நிற்க சொல்லி மேடம் சொல்றாங்க. Okay madam.
ஞாபகம் இருக்கா? கோயம்புத்தூர் மகளிர் கல்லூரியில படிச்சிட்டு இருந்த என்னோட தங்கச்சி டாலியாவ நீங்கெல்லாம்.
ஏய் கொஞ்சம் நில்லு. நீ என்ன உன் மனசுல பெரிய அழகு ராணி நினைப்பா, இல்ல பணம் இருக்குன்ற திமிரா?
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய், என்னடி நடிக்கிற? இங்க நாங்க சொல்றத கேட்டு ஒழுங்கா நடந்துக்கணும், இல்ல பாரு பேரு பிளாக் டாலியாவா.
உன்னை விட்டு போயிட்டான் பாத்தியா? உன்னை பார்த்து பயந்துட்டு இருந்த டாலியா இப்ப காலேஜ் ஹீரோவோட பைக்ல போறத பாத்தியா? நல்ல மேட்சிங் தானே?
ரோஹித் நான் உயிரை விட அதிகமா லவ் பண்றேன். அந்த டாலியாக்கு அவன் கிடைக்கவே கூடாது. Because I love him. எனக்கு அவன் வேணும், எனக்கு அவன் வேணும். I can't live without him.
அழாதடி Please.
I can't live without him. I love him. Anjappa,
நீ என்ன உங்க ஐபிஎஸ் அக்காவை வச்சு எங்களை பயமுத்தலன்னு பாத்தியா?
இது பாரு, உன் போலீஸ் அக்கா கிட்ட சொல்லு, எங்க கிட்ட எல்லாம் வச்சுக்க வேண்டான்னு. எங்க கிட்ட விளையாடினா அவளோட தொப்பிய கழட்டிட்டு மலர் வளையம் வச்சு விட்டுருவோன்னு அவ கிட்ட போய் சொல்லு.
இவளோட அக்காக்கு ஐபிஎஸ் கொடுக்கற பொறுப்ப என்னோட ஆன்ட்டி தான் ஏத்துட்டு இருக்காங்க தெரியுமா? இனி இவளுக்கு கஷ்டகாலம் தான்.
இருந்தாலும் நம்மள பத்தி பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு அவனுக்கு தைரியம் எப்படி வந்தது?
நீங்க வெட்டியா பேசிட்டு இருக்கீங்களே தவிர எதுவும் பண்றது இல்ல. அதனாலதான் அவளுக்கு அவ்வளவு தைரியம். Yeah, he's coming.
Hey, don't shout.
பாக்குற ட்ரெஸ் கழட்டு.
வேண்டாம் மேடம்.
கம் ஆன், சீக்கிரம்.
பாவம் மேடம்.
Just do it.
சொன்னது செய்.
Dress out.
இவெல்லாம் நாம்பளே என்ன?
What are you looking for? Samira, இவ எதுவும் செய்ய மாட்டேங்கிறா.
Do it what I say.
வேண்டாம் மேடம், அது ரொம்ப பாவம் மேடம்.
நான் சொன்னதை செய்.
அவ ஃபேஸ் கேமராக்கு காட்டு. Just show her face.
சீக்கிரம்.
Yes, remove. இங்க கிஸ் பண்ணு. This portion. Maria, close ஆயிடு.
எங்களுக்கு கிடைச்ச நியூஸ் இதான். டாலியா செக்யூரிட்டி ரூம்ல போதையில கிடக்குறாளா. அவ போதை மருந்து சாப்பிட்டாளா, ஃபுல்லா தண்ணி அடிச்சாளா, எதுவும் எங்களுக்கு தெரியாது.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்ல. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியாதா? அவ ரொம்ப நல்லவ. அவளை பத்தி தப்பா பேசாதீங்க.
செலவுக்கு பணம் இல்லாம இருந்திருக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னா அப்படி இப்படி பல செலவு இருக்கும்ல, அந்த செலவுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கலாம் இல்லையா?
என்ன இருந்தாலும் அவ தேர்ந்தெடுத்த வழி சூப்பர். இனிமே ரெண்டு பேருமே சேர்ந்து இத ஒரு பிசினஸாவே நடத்துங்க.
வா வா போலாம்.
வேண்டாம், என் தங்கச்சி பத்தி தப்பா பேசாதீங்க. எனக்கு என் தங்கச்சி நான் உயிர். நான் வாழறதே என் தங்கச்சிக்காக தான். பிளீஸ்.
போன முதல்ல கீழே வைடி. ஐபிஎஸ் அக்கா தங்கச்சி மஜா.
ஹலோ ஹலோ, யாராவது பேசுங்க. ஹலோ.
ஏய் சமீரா, சமீரா இங்க பாரு.
கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு நீயும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் போனீங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் உடைஞ்சு போயிட்டேன். ஆனா நான் வகிச்சிட்டு இருக்கிற என்னோட இந்த ஐபிஎஸ் பதவி, அதை வச்சு இந்தியாவுல எங்க வேணாலும் போலான்றதுனால டிரான்ஸ்பர் வாங்கிட்டு இந்த ஊருக்கு வந்தேன். நான் உங்களை விடாம பின்தொடர்ந்தேன். பயம் செஞ்ச தப்ப நினைச்சு பயந்தீங்கல்ல, அந்த பயம் எனக்கு சாதகமா இருந்துச்சு. என் அப்பாவி தங்கச்சிய எப்படியெல்லாம் அணு அணுவா சித்திரவதை பண்ணி கொன்னீங்களோ அதே மாதிரி உங்களை கொல்லணும்னு நான் காத்துட்டு இருந்தேன். அதுக்கு முதல் பலியா கோயம்புத்தூர்ல உங்க ஹாஸ்டல்ல இருந்த செக்யூரிட்டியா அஞ்சப்பற நான் உங்க காருக்கு முன்னாடி தள்ளி விட்டேன். ஆனா உயிரோட இல்ல போனமா. போதையில இருந்த உங்களுக்கு அது அஞ்சப்பர் தான் அடையாளம் தெரியாம போயிடு. உங்க காலேஜ்ல படிச்ச டாலியாங்கிற பொண்ண ப்ரொஃபசருக்கு அடுத்தது எனக்கு சாதகமாச்சு. லிண்டாவோட மொபைல நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் கவனம் முழுக்க உங்க ஹாஸ்டல்ல இருந்துச்சு. நீங்க எப்படி அந்த நஞ்சப்பரை விலை கொடுத்து வாங்குனீங்களோ அதே மாதிரி பத்ரனை விலை கொடுத்து வாங்கி எனக்கு சாதகமாக்கிக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, எனக்கு எப்பவும் உதவியா இருந்தது என்னோட அல்சேஷன் ராபர்ட்.
லிண்டா சாகிறதுக்கு அந்த ராபர்ட் தான் காரணம். அது சூசைட் இல்ல. அதுக்கப்புறம் விவேக். ஆனா அவன் என் லிஸ்ட்ல இல்ல. லிண்டாவோட மரணத்துக்கு காரணமானவங்க நீங்க தான். அவ சண்டை போட்டுட்டு அழுதுகிட்டே வெளியில வந்ததை புரிஞ்சுக்கிட்ட என் பத்ரன் நான் சொன்ன மாதிரி அவளை கொன்னு அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் எல்லாம் இப்ப நடந்த கார் ஆக்சிடென்ட் வரைக்கும் எல்லாமே குவைட் நேச்சுரல். கோயம்புத்தூர்ல நீ என்கிட்ட தப்பிச்சிருக்கலாம். அந்த எஸ்ஐ அன்வரை வச்சு நான் உன்னை மறுபடியும் புடிச்சிட்டேன். அவனுக்கு நான் நிறைய தடவை சான்ஸ் கொடுத்துட்டேன். ஆனா என் வழியில குறுக்கு வந்துட்டே இருந்தான். இப்ப அவன் முடிவை பாத்தியா? எனக்கு எதிராக இன்வெஸ்டிகேஷன் பண்ண நான் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னை பத்தின எல்லா டீடைல்ஸையும் அவன் கலெக்ட் பண்ணிட்டான். ஆனா அவன் கலெக்ட் பண்ணது எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்னோட கொலை வேட்டையில கடைசியா நிக்கிற ஒரே ஆள் நீதாடி.
Confessions are not admissible in a trial court. நீங்க செஞ்ச குற்றத்துக்கான ஒரே சாட்சி சமீரா டேனியல் இப்ப உயிரோட இல்ல. சோ நீங்க சுலபமா தப்பிச்சிடலாம். ஆனா இத்தனை பேர்களோட உயிர் பறிபோக காரணமா இருந்த நீங்க தெய்வத்தோட நீதிமன்றத்துல குற்றவாளிதான். And you have to realise one more thing. You are the victim of a rare disease. அளவுக்கு அதிகமான ட்ரக்ஸும் சடேஷன்ஸும் பிரெயின் செல்ஸோட பெரும்பகுதியை அழிச்சிருச்சு. விளக்கமா சொல்லணும்னா நீங்க இன்னும் உயிரோடு இருக்க போறதோ 10 மாசமோ இல்ல ஒரு வருஷமோ தான். டெய்ஸி, கஷ்டம்தான், புரியுது. உங்க மனசுல பட்ட காயம் ஆறணும். Time heals. காலத்தால ஆறாத காயங்கள் இல்ல. டெய்ஸி, நீங்க சந்தோஷமா ரொம்ப நாள் வாழணும்.
அதிக நாள் வாழறதில்ல வாழ்க்கை. என்ன செஞ்சோம் எப்படி சாதிச்சோங்கிறது தான் வாழ்க்கையோட லட்சியமா இருக்கணும். At least this is my slogan. ஒரு பழைய ஃப்ரெண்டோட ஸ்லோகன். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆதி, டைம் will heal. காலத்தால் ஆறாத காயங்கள் இல்ல. No, time never heals. எனக்கு ஏற்பட்ட காயத்தோட வலி என்னைக்குமே போகாது. Thank you doctor.